குக்கர் விசில மறந்து உணவு வீணாகி போச்சா? இனி அந்த கவலையே வேண்டாம். வழங்குகிறோம் உலகின் முதல் விசில் கவுண்டர் குக்கர், புதிய அல்ட்ரா குரோனோ. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
தமிழகத்தில் உள்ள அரசு பள்ளிகளில் ஆசிரியர் பற்றாக்குறையை சரிக்கட்டும் வகையில் இரண்டாயிரத்து பனிரெண்டில் பனிரெண்டாயிரம் பகுதி நேர ஆசிரியர்கள் தொகுப்பூதியத்தில் நியமிக்கப்பட்டனர். பனிரெண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் சம்பளம் வாங்கும் இவர்கள் பணி நிரந்தரம் கோரி பல ஆண்டாக போராடி வருகின்றனர். பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என திமுக தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதி அளிக்கப்பட்டிருந்தது. முதல்வர் ஸ்டாலின் அளித்த வாக்குறுதியை நிறைவேற்ற வலியுறுத்தி சென்னை DPI வளாகத்தில் பகுதி நேர ஆசிரியர்கள் இன்று ஏழாவது நாளாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். பல மாவட்டங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான ஆசிரியர்கள் சென்னையிலேயே தங்கி தொடர் போராட்டத்தில் பங்கெடுத்து வருகின்றனர். ஸ்டாலின் அளித்த வாக்குறுதியை தான் கேட்கிறோம், இதுவரை அமைச்சர்கள் கூட எங்களிடம் பேச்சு நடத்தவில்லை என ஆசிரியர்கள் வேதனையுடன் கூறினர். பனிரெண்டாயிரத்து ஐநூறு ரூபாயை வைத்துக்கொண்டு வாழ முடியாமல் தினம் தினம் சாகிறோம், பணி நிரந்தரம் பண்ணுங்கள், இல்லாவிட்டால் எங்கள் அனைவரையும் பணி நீக்கம் செய்து விடுங்கள் என உருக்கமாக வேண்டுகோள் விடுத்தனர்.
ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் பகுதி நேர ஆசிரியராக இந்த வேலைக்கு வந்திருக்கோம். நாங்கள் ஐயாயிரம் ரூபாய் ஊதியத்தில், சொற்ப ஊதியத்தில். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு மட்டுமே வாங்கிட்டு இருக்கிறோம். இந்த பதின பன்னெண்டாயிரத்தி ஊதியம் ஐநூறுன்றது எங்களுக்கு வந்து எதுவுமே எதுவுமே செய்ய முடியல. எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அடிப்படை தேவைகளை கூட எங்களால் பூர்த்தி செஞ்சுக்க முடியல. பிள்ளைகளை படிக்க வைக்க முடியல, எதுவும் ஒரு நல்லது கெட்டதுக்கும் போக முடியல. இப்போ வாழ்வா சாவான்ற மாதிரி எங்களுக்கு அவ்வளோ மன உளைச்சலாக இருக்குது. இந்த வேலையில் கடந்து போகிறதுக்கும் எங்களால் முடியல. ஐயா அவர்கள் சொன்னதை தான் நாங்கள் வந்து கேட்குறோம். நூற்றி எண்பத்தி ஒன்று தேர்தல் வாக்குறுதி ஐயா அவர்கள் கொடுத்துருக்குறீங்க. நான்கரை வருடம் முழுதா முழுசா நீங்கள் வந்து முடிஞ்சிருச்சு. இன்னமும் எங்களுக்கான ஒரு நடவடிக்கையும் ஒரே ஒரு படி கூட எங்களை கொண்டு போகல. தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றினாங்க. நீங்கள் உங்களோட நாங்கள் என்னைக்கும் வந்து மறக்காம வாழ்நாள் முழுதும் உங்களுக்கு நன்றி உணர்வாக இருப்போம். என்னைக்கும் எங்களுடைய ஓட்டு எல்லாமே வந்து எப்பவுமே திமுகவுக்கு மட்டும்தான். நீங்க மட்டும் செஞ்சீங்கன்னா, இல்லைன்னா இந்த வேலையே எடுத்துருங்க ஐயா, எங்களுக்கு வேணவே வேணாம். எல்லாருமே வந்து ரொம்ப நரகத்துல இருக்கிற வேதனையா இருக்கு. நரக வாழ்க்கையை மேற்கொண்டுட்டு இருக்கிறோம். எங்களால எதுவுமே பண்ண முடியல. அதனால இந்த வேலையில எங்களுக்கு போட்டா நீங்க சொன்னதை செய்யுங்க, இல்லைன்னா இந்த வேலையில இருந்து எங்களை எடுத்துருங்க.
ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாவது வருஷம் மார்ச் மாதம் வந்து எங்களை பகுதி நேர கணினி ஆசிரியை அப்பாயிண்ட் பண்ணாங்க சார். அந்த சமயத்தில் வந்து கணினி ஆசிரியர்கள் பற்றாக்குறை இருந்தது. பத்து வருடமாக வந்து பதினோராம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்புக்கு கணினி பாடம் எடுத்து நூறு சதவீதம் வந்து நாங்கள் ரிசல்ட் கொடுத்தோம். இப்போவும் பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெ இன்டெலிஜென்ஸ், ரொபாட்டிக்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹைடெக் ஆய்வகங்கள் எல்லாமே வருது. ஆனால் வந்து எங்களை வந்து அதுக்கு பயன்படுத்த மாட்டேங்கிறாங்க.
வேலை வாய்ப்புன்னு பார்த்தா எங்களுக்கு நிறைய இருக்குது சார். பகுதி நேர கணினி ஆசிரியர்களை வந்து நிரந்தரப்படுத்துறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் எங்களுக்கு அந்த வாய்ப்புகள் வந்து மறுக்கப்படுது. தயவு கூர்ந்து முதல்வர் அவர்கள் தாழ்த்தப்பட்ட நீதி, சமூக அநீதி காரணம், சமூக அநீதி போனது அப்படின்னு அவருடைய அடிக்கடி வந்து நினைவுபடுத்துறாரு. அதை வந்து கருத்தில் கொண்டு எங்களை வந்து சீக்கிரம் பணி நிரந்தரமாக்கணும். முதல்வர் அவர்கள் வந்து விருதுநகர் மாவட்டத்திற்கு ஆய்வு மேற்கொண்ட போது ஒரு மாணவ விடுதியில வந்து சொன்னாரு, முதல்வர் என்ற நிலையிலிருந்து தன்னை தந்தை என்ற நிலைக்கு உயர்த்து கொண்டார். எந்த ஒரு தந்தையும் தன்னுடைய குழந்தைகள் வந்து கேட்டு வாங்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. முதல்வர் வந்து ஏன் எங்களை வந்து அவருடைய குழந்தைகளா கருதலை? ஏழு நாட்களாக இன்னைக்கு வந்து போராட்டம் தொடர்ந்துகிட்டு இருக்குது. வெவ்வேறு மாவட்டத்திலேருந்து வந்து பெண் ஆசிரியர்கள் தங்க இடம் இல்லாம, அடிப்படை வசதிகள் இல்லாம அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு தந்தையா அவர் கருத்து என்னைக்கு எடுத்து எங்களை பணி நிரந்தரம் பண்ணுவார்? இதுதான் சார் எங்களுடைய கேள்வி.
பணி நிரந்தரம் செய்யும் வரை ஊருக்கு திரும்ப மாட்டோம், எங்களை இங்கேயே அடக்கம் செய்து விடுங்கள் எனவும் சில ஆசிரியர்கள் ஆவேசத்துடன் கூறினர்.
கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திமுக தேர்தல் அறிக்கையிலும் அப்போது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தளபதியார் அவர்களும் பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்வோம் என்று சொன்னார்கள். அது மட்டுமல்லாமல் உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் என்ற நிகழ்ச்சியெல்லாம் மாவட்டந்தோறும் சுற்றுப்பயணம் நடத்தும் போது பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்வோம் என்று சொன்னார்கள். கடந்த ஆண்டு கூட சட்டமன்ற பொதுக்கூட்டம் நடைபெற்றிருக்கின்ற சூழ்நிலையில் கூட நாங்கள் கோட்டை முற்றுகை போராட்டம் நடத்தினோம். இந்த ஆண்டும் தொடர்ந்து இன்றைக்கு ஏழாவது நாளாக சிறை நிரப்பு போராட்டம், காத்திருப்பு போராட்டம் என்று நடத்தி கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய தேர்தல் அறிக்கை நூத்தி எண்பத்தி ஒன்னை உடனடியாக நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். நான்கு ஆண்டு முடிந்தும் கூட வெறும் சொற்ப ஊதியத்தில் நாங்கள் வாழ்வா சாவா என்று நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு கூட சதுரங்க விளையாட்டு போட்டி, வட்டார அளவிலே விளையாட்டு போட்டி என்று மா மாவட்ட அளவிலும் மாநில அளவிலும் மண்டல அளவிலும் தேசிய அளவிலும் எங்களுடைய இந்த ஏழை எளிய மக்களுக்காக, இந்த ஏழை எளிய மாணவர்களுக்காக நாங்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறோம். எங்களுடைய அரசினுடைய அரசு பள்ளியினுடைய மாணவர்களின் நலன் கருதியும் பகுதி நேர ஆசிரியருடைய நலன் கருதியும் இது கலைஞர் சொன்ன வாக்குறுதி, இது முதல்வர் சொன்ன வாக்குறுதி, காலம் தாழ்த்தாமல் எங்கள் உடனடியாக எங்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஒவ்வொரு மாவட்டத்திலும் இந்த ஊதியத்திலே வாழ முடியாமல் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த போராட்டத்தில் முடித்துவிட்டு வீடு திரும்பும் போது ஆசிரியர் பெருமக்கள் விபத்தில் ஏற்பட்டு உயிர்ந்திருக்கிறார்கள், தற்கொலைக்கு முயற்சியில் இருக்கிறார்கள். இது போன்ற உயிர் சேதங்களில் எல்லாம் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. உடனடியாக முதல்வர் அவர்கள் தனி கவனம் செலுத்தி பகுதி நேர ஆசிரியர்கள் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏழாவது நான்காக இப்போ அனைத்து பக பகுதி நேர ஆசிரியர்களின் போராட்டம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. முதல்வர் ஐயா அவர்கள் சொன்னதை செய்வோம், செய்வதையும் சொல்வோம் என்று நீங்கள் அடிக்கடி சொல்லாதையும் செய்வோம் என்று அடிக்கடி நீங்கள் கோரிக்கையை சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கீங்க. சொல்கிறத வந்து ஓரளவு நீங்கள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கீங்க எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும், பகுதி நேர ஆசிரியர்களை தவிர. ஆனால் எங்களுக்கு தான் நீங்கள் எதையுமே செய்யறதில்ல, எங்களை நீங்கள் பார்க்கறதில்ல, செய்யறதில்ல. ஆனால் நாங்கள் என்ன துரோகம் செஞ்சோம் தாங்க ஐயா தெரியலை. நானும் யோசிச்சு யோசிச்சு பார்க்குறேன், ஐயா நாங்கள் பகுதி நேர ஆசிரியர்கள் என்ன நாங்கள் துரோகம் செஞ்சோம், ஏன் எங்களுக்கு மட்டும் நீங்கள் ஒரு புள்ளி வச்சுருக்கீங்க, அந்த புள்ளியை எடுக்க நினைங்க ஐயா. நாங்கள் பன்னெண்டாயிரம் பேர் குடும்பமும் எங்கள் வாழ்க்கையில விளக்கேற்றுறது உங்களோட கடமை தான். நீங்கள் நினைச்சால் ஒளியை தான் எங்களுக்கு விளக்கேற்ற முடியும், வேற யாரும் எங்களை எங்களை வந்து எங்களுக்கு நல்லது செய்ய முடியாது. தேர்தல் அறிக்கையின்படி நூற்றி எண்பத்தி ஒன்று ஒற்றை கோரிக்கை பணி நிரந்தரம், பகுதி நேர ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரம் நீங்கள் செய்ய வேணும். நீங்கள் செய்யலைன்னா நாங்கள் சென்னையை விட்டு போக மாட்டோம், தொடர்ந்து போராட்டம் நடைபெறும் என்பதை உறுதியா சொல்றோம். நாங்க எங்களோட இறப்பா இருந்தாலும் சென்னையில தான் நடக்கணும், வாழ்வா இருந்தாலும் நாங்க வாழ்றதுக்கு நீங்க அறிக்கை கொடுத்தாதான் இதை விட்டு நாங்க போவோம். ஏன்னா எங்க குழந்தைங்களை தினமும் தினமும் வச்சுக்கிட்டு நாங்க சோறாக்குறதுக்கு யோசிச்சுக்கிட்டு, குழம்பு வைக்கிறதுக்கு யோசிச்சுக்கிட்டு, ஒரு கறி எடுத்து சாப்பிட யோசிச்சுக்கிட்டு, ஒரு துணி நல்லா புடவை எடுக்க யோசிச்சு யோசிச்சு கடைக்குள்ள போய் இது இவ்வளவு விலையா இருக்க, இது இவ்வளவு விலையா இருக்கேன்னு நாங்க பார்த்து எடுத்து சாகிறத விட இதை இங்கேயே நாங்க செத்துட்டு போறோம், நீங்க எங்களை அடக்கம் பண்ணிருங்க.